பாலூட்டி அன்னை அழுதாலோ, தோள் மீது சுமந்து வளர்த்த தந்தை தடுத்தாலோ, தாலாட்டி பாலூட்டி அன்னை அழுதாலோ, தோள் மீது சுமந்து வளர்த்த தந்தை தடுத்தாலோ, தரமாக வந்தவள் மார்பில் சாய்ந்தழுதாலோ, தரமாக வந்தவள் மார்பில் சாய்ந்தழுதாலோ, பெற்றெடுத்த பெண்ணோ பிள்ளையோ புரண்டு புரண்டு அழுதாலோ, பெற்றெடுத்த பெண்ணோ பிள்ளையோ புரண்டு புரண்டு அழுதாலோ, மனிதா மனிதா மானிடர் வாழ்வு நிலைப்பதில்லையே. நிஜமே நிஜமே பாவத்தின் சம்பளம் மரணமே. பொன்னாலும் பூவாலும் அலங்கரித்தாலும் வண்ண வண்ண ஆடைகளை நீ அணிந்தாலும், பொன்னாலும் பூவாலும் அலங்கரித்தாலோ வண்ண வண்ண ஆடைகளை நீ அணிந்தாலும், பூவாலே மேடையிட்டு புத்தாடை போத்தி, பூவாலே மேடையிட்டு புத்தாடை போத்தி, புழுக்களுக்கு இரையாக
ஆமா. இயேசு ரத்தம் ஜெயம். இயேசு ரத்தம் ஜெயம்.
பத்திரமா பிடிச்சிக்க, வீடியோ எடு.
ஆ.
புழுதியிலே விதைந்திடுவாய், புழுக்களுக்கு இரையாக புழுதியிலே விதைந்திடுவாய்.
உமானண்ணே அப்படியே எல்லாரும் போக்கஸ். ஆ.
மனிதா மனிதா மானிட வாழ்வு நிலைப்பதில்லையே. நிஜமே நிஜமே பாவத்தின் சம்பளம் மரணமே. மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசையாலே உன்னாசை உலக வாழ்வில் முடிய தன்னாலே, மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசையாலே உன்னாசை உலக வாழ்வில் முடிய தன்னாலே, உன் பாவம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும் பின்னாலே, உன் பாவம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும் பின்னாலே, என்னாலோ இயேசு அல்லால் நித்தியத்திலே இடமில்லை, என்னாலோ இயேசு அல்லால் நித்தியத்திலே இடமில்லை. மனிதா மனிதா மானிட வாழ்வு நிலைப்பதில்லையே. நிஜமே நிஜமே பாவத்தின் சம்பளம் மரணமே. உணர்ந்தால் உனக்கே அளித்திடுவார் நித்திய ஜீவன் என் இயேசுவே. மனிதா மனிதா மானிட வாழ்வு நிலைப்பதில்லையே.
அப்பாவி போல நீ விழித்திருந்தாலும், ஆளுகை அதிகாரம் படைத்திருந்தாலும், அப்பாவி போல நீ விழிச்சிருந்தாலும், ஆளுகை அதிகாரம் படைச்சிருந்தாலும், அது அம்ப சேனை வச்சு ஆட்சி செஞ்சாலும், அது அம்ப சேனை வச்சு ஆட்சி செஞ்சாலும், ஆறடி ஆழத்திலே ஆடி அடங்கிடுவாய். ஆறு அடி ஆழத்திலே ஆடி அடங்கிடுவாய். மனிதா, மனிதா, மானிடர் வாழ்வு நிலைப்பதில்லையே. நிஜமே, நிஜமே, பாவத்தின் சம்பளம் மரணமே. உணர்ந்தால் உனக்கே அளித்திடுவார் நித்திய ஜீவன் இயேசுவே. மனிதா, மனிதா, மானிடர் வாழ்வு நிலைப்பதில்லையே.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்க எல்லாம் இயேசுவாரு சொந்தக்காரங்க. ஹல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்க எல்லாம் ஏசப்பா சொந்தக்காரங்க. சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப கேளுங்க. சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப கேளுங்க. ஏசப்பா அன்பிலே வந்து பாருங்க. ஏசப்பா வந்து பாருங்க. அம்மா வந்து பாருங்க. ஐயா கொஞ்சம் கேளுங்க. அம்மா வந்து பாருங்க. ஐயா கொஞ்சம் கேளுங்க. மட்ட படுக்கையெல்லாம் பட்டு போகுங்க. உங்க கெட்ட குணமெல்லாம் மாறி போகுங்க. கணபதி தருபவர் இயேசுதானுங்க. கணபதி தருபவர் இயேசுதானுங்க. குலத்துல இயேசுவாரு குளிக்கிறாருங்க. உங்க குலத்துல இயேசுவா குளிக்கிறாருங்க. அம்மா வந்து பாருங்க. ஐயா கொஞ்சம் கேளுங்க. அம்மா வந்து பாருங்க. ஐயா கொஞ்சம் கேளுங்க. அல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்க எல்லாம் ஏசப்பா சொந்தக்காரங்க. வாடிய வாடிகளும் கேட்கவில்லைங்க. உங்க பட்ட பொருளையே கேட்கவில்லைங்க.
அல்லேலூயா.
இதயத்திலே கேட்கிறாருங்க. கெட்டு போன இதயத்திலே கேட்கிறாருங்க. குலத்துல இயேசுவாரு
குளத்துல இயேசு வாழ குளிக்கிறார். வந்து பாருங்க,
ஐயா கொஞ்சம் கேளுங்க.
வந்து பாருங்க, ஐயா கொஞ்சம் கேளுங்க. அல்லேலூயா பாட்டுக்காரங்க, நாங்க ஏசப்பாக்கு சொந்தக்காரங்க.
அப்படியே போடலாம்.
காரங்க, ஏசப்பாக்கு
விடாத. இத பார்க்க எவ்வளவு பேர் வந்துக்கிறாங்க பாரு.
எல்லாம் போகும். கெட்ட குணம் எல்லாம் மாறி போகும்.
அல்லேலூயா. இயேசுதானுங்க. தேடி வந்த இயேசுவை நான் பாட வந்தேங்க. தேடி வந்த இயேசுவை நான் பாட வந்தேங்க. நீங்க வந்து பாருங்க, வந்து கேளுங்க, வந்து பாருங்க, வந்து கேளுங்க. பாருங்க, இயேசுவா சொந்தக்காரங்க. பாட்டு பாருங்க, நாங்கள் எல்லாம் இயேசுப்பாக்கு சொந்தக்காரங்க. சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க. சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க. ஏசப்பா அன்பினிலே வந்து பாருங்க, வந்து பாருங்க, வந்து பாருங்க, பாருங்க, என்ன கொஞ்சம் கேளுங்க.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த பகுதியில் இருக்கிற எங்கள் சொந்தங்களே, பந்தங்களே, அன்பு ஜனங்களே, தம்பி பாடின போல சொந்தக்காரங்க எங்களுக்கு ரொம்ப பேருங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அருமையா பாடினாங்க.
ஸ்டாப் பண்ணிடலாமா?
இந்த பகுதியில் இருக்கிற தம்பி தான் அவரு. அப்போ இந்த பகுதியில சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்கிறீங்க இல்லையா? அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சொந்தக்காரங்க இயேசப்பாவுக்கு சொந்தமானா அப்போ நமக்கு சொந்தக்காரங்க ஆயிடுவாங்களா? அப்படிதானே? அப்படிதானே? சொல்லுங்களேன். எங்க சொந்தக்காரங்க தானே நீங்க? எங்க சொந்தக்காரங்க நல்லா இருக்கணும்னு நினைப்போமா, கெட்டு போகணும்னு நினைப்போமா?
நல்லா இருக்கணும் தான் நினைப்போம்.
நம்ம நல்லா இருந்தா நிறைய பேருக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
என்ன பண்ணுவாங்க?
பவுடர் அடிச்சுட்டு பிளாட்ஃபார்ம்ல விழுந்திருந்தா சந்தோஷமா பார்ப்பாங்க.
எதுனா பண்ணுங்க.
நல்லா இருந்தா சூனியம் வைப்பாங்க.
பிடிக்காது.
ஆனா
கெட்டு போனோன்னு பார்க்கறதுக்கு 1000 பேர் இருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா,
நல்லவங்களா பார்க்கறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
நம்ம நல்லா இருந்தாலும் சரி, கெட்டு போனாலும் சரி, நம்மள நாலு கண்ணு பாக்குது இல்லைங்களா?
பார்க்கணும். ஆமென்.
இந்த நாலு கண்ணு பார்க்கும்போது நாங்க நல்லா இருக்கிறத நாலு கண்ணு பாக்குது. இந்த நாலு கண்ணுக்கு நல்லவரா தெரியுற இயேசுவ பார்க்கணும்னா எங்களை பார்க்கணும்.
ம்.
அப்படிதானே?
ஆமா.
அப்படிதானே?
இப்ப நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது யாரு? இயேசுன்னு சொல்ல வர்றீங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
கண்டிப்பா நம்பலாமா? இப்ப இந்த ஜனங்கள்லாம் நல்லா இருக்கணும்னா யாரை பார்க்கணும்?
இயேசுசாமியே பார்க்கணும்.
உண்மையா சொல்றீங்க?
ஆமா,
இந்த ஜனங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னா யாரை பார்க்கணும்?
இயேசுப்பாவை பார்க்கணும்.
நிம்மதியா இருக்கணும்னா யாரை பார்க்கணும்?
இயேசுப்பாவை தான் பார்க்கணும்.
சமாதானமா இருக்கணும்னா யாரை பார்க்கணும்?
இயேசு கிறிஸ்துவை பார்க்கணும்.
நல்லா கவனிக்கிறீங்களா?
ஆமென்.
கவனிக்கிறீங்களா?
சந்தோஷமா இருக்கணும்னா யாரை பார்க்கணும்?
ஏசப்பா பார்க்கணும்.
சந்தோஷமா இருக்கிற யாரை பார்க்கணும்?
ஏசப்பா
ஏசப்பாவை பார்க்கணும்.
இயேசுப்பாவை தான் பார்க்கணும்.
அந்த தம்பி சொன்னா பாடினா, சாரி சொல்லல, பாடினா. அவன் பாட்டு இழுத்து பாடினான். அவன் பாட்டு பாடுறான்னா அவன் பாட்டுன்னு பாடினான். அதுல என்ன பாடினான்னா, நல்ல வழி தருபவரே
இயேசுதானுங்க.
நல்ல வழி தருபவரே,
இயேசுதானுங்க.
இயேசுதானுங்க.
அந்த வழி வேண்டுமானா,
வழி வேண்டுமானா பாருங்க.
வந்து பாருங்க,
அந்த வழி வேண்டுமானா
வந்து பாருங்க.
வந்து பாருங்க
ஐயா கொஞ்சம் கேளுங்க, வந்து பாருங்க, ஐயா கொஞ்சம் கேளுங்க.
கொஞ்சம் கேளுங்க அம்மா, வந்து பாருங்க ஐயா, கொஞ்சம் கேளுங்க. அல்லேலூயா. பாட்டுக்காரங்க நாங்கள் எல்லாம் ஏசப்பாக்கு சொந்தக்காரங்க.
அல்லேலூயா.
பாட்டுக்காரங்க நாங்கள் எல்லாம் ஏசப்பாக்கு சொந்தக்காரங்க.
பட்ட பதவி எல்லாம் பறந்து போகுங்க.
எல்லாம் கேட்கணும், கெட்ட குணம் எல்லாம் மாறி போகுங்க. அல்லேலூயா. மறந்து போகுங்க. கெட்ட குணம் எல்லாம் மாறி போகுங்க. நல்ல வழி தருபவரும் இயேசுதானுங்க.
நல்ல வழி தருபவர் அல்லேலூயா. இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நல்ல வழியை தருகிற ஒரு நல்ல தெய்வம்.
தருபவரும் இயேசுதானுங்க.
இந்த ஆண்டவர் இயேசு நல்ல வழி தருவதற்காக 2025 வருஷத்துக்கு முன்னாடி கிறிஸ்து சிலுவையில ரத்தம் சிந்தி, நல்லா புரிஞ்சுக்கங்க, ஏசப்பாவை சிலுவையில அடிச்சிட்டாங்க, சிலுவையில அடிச்சிட்டாங்க, சிலுவையில அடிச்சிட்டாங்க, சிலுவையில அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஏசப்பா சிலையை பார்த்தா முத்தம் கொடுத்துட்டு போவோம்.
ஏசப்பா சிலையை பார்த்தா
ஏசப்பா சிலையை பார்த்தா முத்தம் கொடுத்துட்டு போயிடுவோம். இன்னொருத்தர் என்ன பண்ணுவாங்க, எதுக்கு அந்த முத்தம் போடுறீங்கன்னு உங்களுக்கும் தெரியாது, எதுக்கு அதை வச்சிருக்கிறாங்க அவங்களுக்கு தெரியாது. நான் சொல்றேன், ஏசப்பாவை சிலுவையில பார்த்தா நீங்க நானும் ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கணும், இந்த இயேசு உனக்காக எனக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தார்.
ஆமே,
இந்த இயேசு யாருக்காக மரித்தாரு?
உனக்காக எனக்காக,
உனக்காக எனக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்தார். உங்களுக்காக எனக்காக, சும்மா ஒரு தண்டனை அனுபவிக்கிறதுக்காக இல்ல. இயேசு ரத்தத்தை சிந்தினது யாருக்குன்னா உலகத்துல இருக்கிற எல்லா மனுக்குலத்துக்காக இயேசு ரத்தம் சிந்தினார்.
உனக்காக எனக்காக.
இயேசு சிலுவையில மரித்தது யாருக்குன்னா நீங்களும் நானும் கெட்டு போய் விடக்கூடாது என்பதற்காக இயேசு சிலுவையில மரித்தார். Ji okay ji, understand ji, புரியுதா? உங்களுக்காக எனக்காக இயேசு மசி சிலுவையில மரித்தார். மரித்து இயேசு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். உயிரோடு எழுந்த இயேசு இன்று உயிரோடு கூட இருக்கிறார். இந்த இயேசு அம்மாவை அழைக்கிறார்.
ஆமென்.
அம்மாவை கூப்பிடுறார். என்ன நம்ம கூப்பிடுறாரு? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற ஐயா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற ஐயா, கவலையை சுமக்கிற ஐயா, கண்ணீரோடு வாழ்கிற ஐயா, வேதனையோடு வாழ்கிற உங்களை இயேசு அழைக்கிறாரு. அவர் ஒருத்தரால் தான் கண்ணீரை துடைக்க முடியும். அவர் ஒருத்தரால் தான் வேதனையை மாற்ற முடியும். அவர் ஒருத்தரால் தான் உங்களுக்கு நிம்மதி தர முடியும். அவரே என் ஆண்டவர் இயேசு.
ஐயா அப்பா அழகா சொன்னாரு, ஏசப்பா அழகா சொன்னாரு, உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும் சொன்னாரு. ஆனா நம்ம பண்ற தப்பு என்ன தெரியுமா? 12 மணியான கடைவாசல்ல போய் நிக்கிறோம். பகல் 12க்கு கடைவாசல், நைட்டு 10க்கு கடைவாசல். அப்புறம் தெருவீதிக்கு வந்து படுத்துக்கிறோம். அங்க துக்கம் இல்ல, சம்பளம் போச்சுன்னா வீட்டுல உள்ள உத. ஆனா அம்மா சிரிக்கிறீங்க, எங்க வீட்டுல நடந்துட்டு நான் சொல்றேன். நான் இப்படிதான் சம்பளம் வாங்குவேன். நான் பேசுறேன் ஐயா, நான் பேசுறேன் ஐயா, நான் பேசுறேன். சனிக்கிழமை தான் சம்பளம் வாங்குவேனா? சனிக்கிழமை சம்பளம் 6 மணிக்கு வாங்குவேன். ஞாயிற்றுக்கிழமை 2 மணி, விடிய காலம் 2 மணி வந்தாங்க சம்பளம் எங்க? சம்பளம் போயிடுச்சு. இல்ல அதுதான் நான் அப்படிதான் வாழ்ந்தேன். ஆனா நான் எதுக்கு அப்படி வாழ்ந்தேன்னா, இதுல ஜாலியா இருக்கலாம், இதுல ஜாலியா இருக்கலாம், இதுல ஜாலியா இருக்கலாம். பிளாட்ஃபார்ம்ல விழுந்து கிடந்தேன். எல்லாருக்கும் தான் ஒரே சொல்றேன், எல்லாருக்கும் தான். நல்லா கவனிங்க. இப்ப ஒண்ணு சொல்லிட்டா, ஆனா ஒரு நாள் உண்மை தெரிஞ்சது என்னன்னு, ஏசப்பா தான் உண்மையான சந்தோஷம் கொடுப்பாரு அப்படின்ற உண்மை தெரிஞ்சது. அன்னியோட விட்ட இந்த சனித்தை, அன்னியோட விட்டுட்ட இந்த சனித்தை அப்படிதான் சொல்லுவாங்க, ஒழுங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. தலையை சுத்தி பாட்டில தூக்கி அடிச்சேன். என்னைக்கு நான் சொல்ற காலம் 10 மணிக்கு டாஸ்மாக் வந்துருவோம். இப்ப நான் 12 மணிக்கு தான்.
10 மணிக்கா? நாளைக்கு காத்த 5 மணிக்கு வந்து அஞ்சு என்ன பாரு, ஐயா வந்துட்டு
சூப்பர். இப்ப நான் சொல்றேன் உங்களுக்கு இவ்வளவு தெளிவா நான் சொல்றேன்.
பாரு பாரு, ஐயா வந்து பாரு, சாந்தம் பாரு, சாந்தம் சச்சரிக்கா
நான் சொல்றேன் காந்தி, காந்தி ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இதெல்லாம் மாறணும்னா இயேசு உன்னை நேசிக்கிறாரு.
சாந்தம் சச்சாண்டு நானும் ஜெபம் பண்றேன், நானும் ஜெபம் பண்றேன்.
அது உண்மையா சொல்லுங்க.
அவரோட இல்ல கத்துறே ஐயா இயேசுவே
ஆண்டவர் இயேசு உண்மையான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இயேசு தருவார்.
பாரு, என்னோட மட்டும் நான் மரியாதை கும்பிடல, நான் மரியாதை கும்பிடல. இயேசுவை பாரு, அண்ணா பாரு, இயேசுவே என்ன பாரு, எங்க வாழ்ந்து அவரை பாரு, ஆடு தூக்குறது இல்ல, ஆடு மேய்ச்சிடுறவரு. கத்தரே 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 கத்தரே
வந்துச்சா காஸ்பல், வந்துச்சா காஸ்பல். அவர் சொல்றாரு, ஆடு மேய்ச்ச கர்த்தரை தான் நான் கூப்பிட்டேன் இன்னைக்கு. ஆனா ஒண்ணே ஒண்ணு ஐயா மேல ஒரு சின்ன வருத்தம், பாழா போன பணத்தை தேவையில்லாத செலவு பண்ணிட்டு வருத்தத்தை சம்பாதித்த விட என் ஆண்டவர் இயேசுவ உள்ளத்துல ஏற்றுக்கொண்டு நல்லா கவனிங்க எல்லாருக்கும். ஆண்டவர் இயேசு உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். ஆண்டவர் இயேசு வருத்தத்தை பாரத்தையும் சந்தோஷமாக மாற்றுவார். ஆண்டவர் இயேசு நிம்மதியை தருகிறவர்.
இயேசு பாரு. கர்த்தரே கர்த்தரே பாரு, அவரோட பாரு, அதோட
இன்றைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். வருகிற 18ஆம் தேதி, வருகிற 18ஆம் தேதி புனித வெள்ளி வருகிறது. உங்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை நம்பர் 4893 ஏழாவது தெருவுல ஒரு சிறப்பு பிரார்த்தனை செய்ய இருக்கிறாங்க. நீங்க சர்ச்சுக்கு வந்தீங்கன்னா அந்த பிரார்த்தனையில கலந்து கொண்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு, ஆண்டவர் உங்களுக்கு சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டு, ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தை பெற்றுக்கொண்டு, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். யாருக்கெல்லாம் துக்கம் மாறணும், யாருக்கெல்லாம் சந்தோஷம் வரணும், யாருக்கெல்லாம் சமாதானம் வரணும் அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு வழி, கர்த்தர் தான் வழி. அவர்தான் இயேசு, அவர்தான் இயேசு, அவர்தான் இயேசு. ஞாயிற்றுக்கிழமை வெள்ளிக்கிழமைகள்ல புனித வெள்ளி ஆராதனை காலையில 9 மணிலிருந்து 11 மணி வரைக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஈஸ்டர் ஆராதனை காலையில 9ல இருந்து 11 வரைக்கும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஆண்டவர் இயேசு உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். உங்களுக்காக ஏழாவது தெருவு, ஏழாவது தெருவு நம்பர் ஏழாவது தெருவு இல்ல, அது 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 அது
Police station, police station, police station.
பக்கத்து ஏழாவது தெருவு 4893. நீங்க வருவீங்களானால் உங்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாறும். இப்போ உங்களுக்காக நாங்க ஜெபிக்க போகிறோம். யாருக்கெல்லாம் ஜெபம் வேணுமோ இவ்வளவு.